சென்னை மெரினா கடற்கரையில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் இன்று அதிரடி ஆய்வு மேற்கொண்டு காலாவதியான குளிர்பானங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். அவர்கள் ஆய்வு குறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் அன்புச்செல்வன்.
சென்னை மெரினா கடற்கரையில் உழைப்பாளர் சிலையிலிருந்து பல்வேறு விதமான கடைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக குளிர்பான கடைகள் மற்றும் பல்வேறு விதமான உணவுப் பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய கடைகள் என ஏராளமான கடைகள் இங்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மாதந்தோறும் தரமான பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறதா, குளிர்பானங்கள் மற்றும் தண்ணீர்கள் காலாவதியான பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறதற்கான ஆய்வுகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கும். சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் எல்லாம் நடத்தப்படக்கூடிய இந்த ஆய்வு இன்று 16 குழுக்களாக இணைந்து ஒட்டுமொத்தமாக இங்கு இருக்கக்கூடிய 2500 கடைகளிலுமே இன்று மாலை சுகாதாரத்துறை அதிகாரிகள் திடீரென ஆய்வில் ஈடுபட்டார்கள். பயன்படுத்தப்பட்ட எண்ணெய் மீண்டும் பயன்படுத்தப்படுகிறதா, மேலும் பல்வேறு விதமான குளிர்பானங்களில் காலாவதியான பொருட்கள் இருந்ததை அடுத்து அந்த பொருட்களை சுகாதாரத்துறை சேர்ந்த மாநகராட்சி அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் பயன்படுத்தப்பட்ட எண்ணெயில் தரமில்லாத எண்ணெய்கள் இருந்தது என்றால் அந்த எண்ணெய்களை அப்பொழுதே எடுத்து மணல் கொட்டி அதை மூடிவிட்டும் மேலும் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது என்ற ஒரு ஸ்டிக்கரையும் ஒட்டிவிட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
மெரினா கடற்கரை ஓரத்தில் இருக்கிற எல்லா வியாபாரிகள் மத்தியிலையும் அவங்களுக்கு வயிற்று பூச்சிகளை அகற்றுறதுக்காக ஆல்பண்டசோல் என்ற மாத்திரையை நாங்கள் கொடுக்குறோம். இது கடந்த 2 வாரமாக சென்னை மாநகரத்தில் 8 லட்சம் பேருக்கு வந்து மாத்திரை கொடுத்துருக்குறோம். 6 லட்சம் மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கும் ஒரு 2 லட்சம் பேர் வந்து உணவு வழங்குபவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாத்திரை வந்து உடன் விளைவுகள் இல்லாத ஒரு மாத்திரை, உலக சுகாதார நிறுவனத்தால் அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு மாத்திரை. இந்த மாத்திரை மென்று தின்றது கொடுக்குறோம். அதே மாதிரி இங்கே விற்கிற எண்ணெய் பொருட்கள் வந்து எண்ணெயினுடைய தரத்தையும் உணவுப் பொருட்கள் வந்து போலியானதை கண்டு பயன்படுத்தப்பட்ட எண்ணெயை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காகவும் இங்கே இருக்க பொதுமக்கள் மத்தியில் வந்து இந்த உணவு பாதுகாப்பு பற்றியும் சுத்தமான உணவை உண்பது பற்றியும் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக இங்கே வந்து சென்னை மாநகரத்தினுடைய அனைத்து சுகாதார ஆய்வாளர்கள், அப்புறம் சுகாதார அலுவலர்கள் எல்லாம் வந்து இதில் இந்த பணியில் ஈடுபடுறாங்க.
இது போன்ற விஷயங்களை அதிகாரிகள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது இந்த பகுதிக்கு லட்சக்கணக்கானவர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இது போன்ற ஆய்வுகளை அடிக்கடி மேற்கொண்டால் தங்களுக்கு பாதுகாப்பாகவும் மற்றும் சுகாதார கேடு இல்லாத ஒரு உணவை உட்கொள்வதற்கான ஒரு நல்ல விதமாக இருக்கும். மேலும் இங்கு இருக்கக்கூடிய கடைகள் காரணமாக இந்த பகுதியில் வரக்கூடியவர்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு எண்ணத்தோடு நல்ல உணவுகளை உண்ண முடியும் என்பதை இங்கு வரக்கூடிய பொதுமக்களும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் இது போன்ற ஆய்வுகளை அடிக்கடி இந்த பகுதிகளில் நடத்த வேண்டும் என்பதும் அவருடைய அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது.
ரொம்ப சுத்தமாக வச்சிருக்காங்க. அடிக்கடி இது மாதிரி இன்ஸ்பெக்ஷனுக்குலாம் நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் இது மாதிரி வரும்போது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இது மாதிரி அடிக்கடி இன்ஸ்பெக்ஷனுக்கு வரணும். இவங்களும் இது மாதிரி சுத்தமாக பராமரிக்கணும் எல்லாருமே. ஏன்னா இங்கே வெளி இடத்துல சாப்பிடும் போது எல்லாம் இதுவாக இருக்கும், அசுத்தமாக இருக்குன்ற ஒரு தாட்ஸ் எல்லாம் மாறி கம்மி விலையாக இருந்தாலும் இங்கேயும் சுத்தமாக கிடைக்கும்னு எல்லாருக்கும் ஒரு இது நம்பிக்கை வரணும். அதுக்கு இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் அடிக்கடி நடக்கணும்.
பசங்களுக்கெல்லாம் வந்து தைரியமாக வாங்கி கொடுக்க முடியாது.
அப்புறம் சுகாதாரம் கெட்டு போகும். மக்கள்லாம் வந்து எதுவும் வாங்க மாட்டாங்க, நம்பிக்கை இல்லாமல் இருக்கும்ல. அடிக்கடி இவங்க வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குல்ல. செக் பண்ணாங்கன்னா இவங்களாம் யூஸ் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கும். எங்களுக்கும் கொஞ்சம் அடிக்கடி சுற்றி பார்க்கறதுக்கு வந்து இதுவாக இருக்கும்.
சத்தியம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹென்ரியுடன் அன்புச்செல்வன்.